சேலம் கன்னங்குறிச்சி லொக்கேஷனில் வித்யாமந்திர் ஸ்கூலுக்கு ஜஸ்ட் அப்படியே பேக் சைடில் ஒரு ப்ரீமியமான வீட்டு மனையை தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். சேலம் கன்னங்குறிச்சியில் நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் உடனடியாக வீடு கட்டி இருக்கிறதுக்கு ஒரு வீட்டு மனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சரியான வீட்டு மனை இது. வீடு மற்றும் வீட்டுமனை வாங்கணுங்கிறது எல்லாத்துடைய கனவு. அந்த கனவை நனவாக்கும் விதமாக நம்மளுடைய சேனலில் டெய்லியும் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகணும்னா உடனே நம்மளுடைய சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதுதான் நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் இல்லைங்களா, வித்யாமந்திர் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு காம்பவுண்ட் இது. அந்த காம்பவுண்டுக்கு அப்படியே பக்கத்துலேயே நம்மளுடைய வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. Fully residential area, உடனடியாக வீடு கட்டி இருக்கலாம். பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. வீட்டு மனை லொக்கேஷன் இதுதான். இந்த வாழை மரம் இருக்குது பாருங்கள், இதுதான். விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. வடக்கு திசை பார்த்த மாதிரியே வந்திருக்கு. குறிப்பாக டிடிசிபி அப்ரூவ்டோடவே வந்திருக்கு. நார்த் ஃபேஸிங் ஃப்ளாட் இது, முப்பதுக்கு ஐம்பது. முழுக்க குடியிருப்புகள் மிகுந்த பகுதியில் வித்யாமந்திர் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் சூப்பராக அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. இன்றைய நிலவரப்படி கன்னங்குறிச்சி தாண்டி இருக்கக்கூடிய ஏற்காடு அடிவாரம் கோல்டன் கேன்ஸ் அண்ட் எம்ப்ராய்டரி ஸ்கூல் பக்கத்துலேயே பர் ஸ்கொயர் ஃபீட் இன்றைக்கி நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. ஆனால் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க குடியிருப்புகள் மத்தியில் நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய நிலவரப்படி கன்னங்குறிச்சியில் கட்டின வீடு நல்ல ப்ரீமியமான வீடு, எந்த ஒரு வீடுமே இன்றைக்கி சேல்ஸ் கிடையாது. அப்படியே இருந்தாலும் ஒன்றரை கோடி பட்ஜெட்டில் தான் இருக்குது. ஒரு பட்ஜெட்டில் நிலம் வாங்கி ஒரு உடனடியாக வீடு கட்டி இருக்கணுங்கன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிளாட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதே ஏரியாவில் நம்மகிட்ட ஆயிரம் சதுரடிலேருந்து வீட்டுமனை அவைலபிளாக இருக்குது. எல்லா திசையிலுமே அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டுமனை பார்க்க வரும்போது மற்ற வீட்டுமனையிலும் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்கள் வீட்டுமனை தேர்வு செஞ்சுக்கலாம். இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.